அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று தரம் 9 மாணவர்களுக்கு புதியதொரு அலகை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். சமன்பாடுகள். இந்த சமன்பாடுகள் சம்பந்தமாக நீங்கள் தரம் 8 தரம் 7ல் ஒரு சிறிய விடயத்தை பற்றி படித்திருப்பீர்கள். தரம் 9ல் மிக முக்கியமான விடயங்கள் காணப்படுகின்றது. இந்த சமன்பாட்டில் பிள்ளைகள் ஒருங்கமை சமன்பாடு, அடுத்தது இந்த எளிய சமன்பாடுகள் போன்ற தலைப்புகள் காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட உங்களோட செகண்ட் டைம் எக்ஸாம் பேப்பரில் இந்த அலகில் மாத்திரம் இருந்து 12 அல்லது 14 புள்ளிகளை கொண்ட கேள்வி பகுதிகள் உள்ளடங்கும். ஆகவே அனைத்து மாணவர்களும் இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் முழுமையாக பார்த்து அதை விளங்கி குழுமத்தினூடாக அந்த வாட்ஸ்அப் குரூப் ஊடாக அனுப்பப்படுகின்ற வேக் சீட்டையும் செய்து அனுப்பி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு நேரடியாக இந்த பாட விடயத்திற்குள் செல்வோம். இரண்டு அடைப்புகள் உடனான சமன்பாடுகளை தீர்த்தல். அப்ப இந்த சில அடைப்புகள் இருக்கு பிள்ளைகள், அதில் பேர் தெரிய வேண்டும். முதலாவது அடைப்புற பேரை பாருங்க, நோட் பண்ணிருக்கேன். எளிய அடைப்பு. இதில் பேர் வந்து எளிய அடைப்பு என்று சொல்லப்படும். இவர பேர் வந்து சங்கிலி அடைப்பு. இவர பேர் வந்து சங்கிலி அடைப்பு என்று சொல்லப்படும். இவருடைய பெயர் வந்து இரட்டை அடைப்பு, இரட்டை அடைப்பு என்று சொல்லப்படும். அப்ப இதை விட இந்த எளிய அடைப்பை விட சங்கிலி அடைப்பு பெருசு, சங்கிலி அடைப்பை விட இரட்டை அடைப்பு பெருசு. அப்ப இப்படியான அடைப்புகள் சார்ந்த கேள்வி பகுதியை தான் நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். அதுல முதலாவது கேள்வியை பாருங்கடா. 3 சங்கிலி அடைப்பு 2 பிராக்கெட் எக்ஸ்ஐ 1 பிளஸ் 2 சங்கிலி அடைப்பை மூடினா சமன் 18. இப்போ இதை ரெண்டு மெத்தடில் செய்யலாம். நான் ரெண்டு மெத்தடையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எது ஈஸியான மெத்தடுங்கிறத பார்த்து நீங்கள் அந்த மெத்தடூடாக செய்து கொள்ள முடியும். முதலாவது மெத்தட், இந்த சங்கிலி அடைப்புக்கு முன்னுக்கு பாருங்கடா 3 இருக்கு. 3க்கும் சங்கிலி அடைப்புக்கும் இடையில தர அடையாளம் இருக்கும். அப்ப 3ங்கிறது இந்த அடைப்புக்குள் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புக்கும் சொந்தம் என்கிறதால 3 பெருக்குப்படுது, அங்கல போனா பிரிப்படும். அப்ப 3 அங்கல கொண்டு போகும்போதும் இந்த சங்கிலி என்ன செய்யாது, மறைந்து விடும், வராது. அப்ப 3 பெருக்குப்பட்டா அங்கல போனா பிரிப்படும். ஸோ 2 அடைப்பு எக்ஸ்ஐ 1 பிளஸ் 2 சமன் 18 3ஆல பிரித்தீங்கன்னா 6 என்று வரும். சரிதானே? அடுத்த மெத்தட்டை பாருங்கடா. இந்த 2ங்கிறது தான் இந்த எளிய அடைப்புக்குள்ள வார ஒவ்வொரு உறுப்புக்கும் சொந்தம். இந்த சக 2க்கு சொந்தம் இல்லை, இது சக 2ஆல பிரிக்கப்பட்டிருக்கு, தனியாக இருக்கு. அப்ப 2 கூட்டுப்பட்டா சமனுக்கு அங்கால போனா உங்களுக்கு தெரியும் கழிப்படும், கழிப்படும். 6ல இருந்து 2 போனா 4. கழிப்பட்டா கூட்டுப்படும், கூட்டுப்பட்டா கழிப்படும் என்ற விஷயம் நீங்க சிறிய வகுப்புல படிச்சிருப்பீங்க. அப்ப 2 கூட்டுப்படுது, அங்கால போனா கழிப்படும். ஸோ 4 என்று வரும்.
அதன் பிறகு 2 என்கிறது இந்த அடைப்புக்குள்ள வர ஒவ்வொரு உறுப்புக்கும் சொந்தம் என்கிறதால நான் அடைப்பை நீக்காம 2 பெருக்குப்படுது, சமனுக்கு அங்கால போனா பிரிபடும். இப்ப அடைப்பு வராது. 4 2ஆல் பிரித்தா 2 வரும். இப்போ 1 கழிப்படுது, அங்கால போனா கூட்டுப்படும். அப்ப 2 1 3. அப்ப எக்ஸின் பெருமானம் 3 என்று வரும். அதே போன்று அடுத்த மெத்தட் எப்படி என்று சொன்னா உள்ளுக்கு வார அந்த ஓர்டர்ல எளிய அடைப்பு, இரட்டை அடைப்பு, சங்கிலி அடைப்பு போன்ற அந்த எளிய ஓர்டர் அடிப்படையில் செய்ய போறோம். அப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன செய்யணும்? எளிய அடைப்பை செய்ய வேண்டும். அப்ப 3 சங்கிலி அடைப்பு, இந்த 2 இவருக்கும் சொந்தம் இவருக்கும் சொந்தம். அப்ப அடைப்பை நீக்கும் போது 2x சய 2, அந்த சக 2 அப்படியே வரும், சமன் 18. அதன் பிறகு உள்ளுக்கு சுருக்கல் இருந்தால் சுருக்கி கொள்ள வேண்டும் பிள்ளைகள். மறை ரெண்டும் மறை ரெண்டும் நேர் ரெண்டும் வெட்டுப்படும். 2 ரூபாய் காசு கொடுக்கணும், அதே 2 ரூபாய் காசு இருந்தா 0. இப்ப 3 தர இருக்கும் சங்கிலி அடைப்புக்குள்ள 2x மட்டும்தான் காணப்படும், பெருமானம் வெட்டுப்பட்டு விடும். இப்ப 3 2x ஆல பெருக்கினா 6x சமன் 18 என்று சொன்னா 6 பெருக்குப்படுது, அங்கால போனா பிரிபடும். அப்ப எக்ஸ் சமன் 18 6ஆல் பிரிக்கும் போது எக்ஸின் பெருமானம் 3 என்று கிடைக்கும். அப்ப நீங்க ரெண்டு மெத்தட்ல எந்த மெத்தட்ல செஞ்சாலும் அந்த தெரியா கணியத்தின் பெருமானம் சமனாகத்தான் வரும். அப்ப உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியோ நீங்க அந்த மெத்தட் ஊடாக செய்து கொள்ள முடியும். அப்ப நீங்க ரெண்டு மெத்தடையும் உங்களோட கொப்பியில நோட் பண்ணிக்கொள்ளுங்க. மேலும் சில பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். ரைட். இப்போ இரண்டாவது உதாரணம், இந்த கேள்வியையும் நான் ரெண்டு மெத்தடூடாகத்தான் செய்ய போறேன். ஃபர்ஸ்ட்டுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சங்கிலி அடைப்புக்கு முன்னுக்கு 5 இருக்கு. அப்போ 5 பெருக்கப்பட்டால் சமனுக்கு அங்கால போனால் பிரிபடும். அப்போ சங்கிலி அடைப்பு வராது. அப்போ 3 அடைப்பு எக்ஸ் பிளஸ் 2 சய 2 அடைப்பு எக்ஸ் சய 1 சமன் 5 பெருக்கப்பட்டு அங்கால போனால் பிரிபடும். அப்போ 12, 65ஆல் பிரிக்கும் போது 12 வரும். இப்போ பாருங்கடா, வேறு எந்த மெத்தட் ஊடாகம் செய்ய முடியாது, கட்டாயம் அடைப்பை நீக்கத்தான் வேண்டும். அப்ப இந்த 3ங்கிறது எக்ஸுக்கும் சொந்தம் 2க்கும் சொந்தம். அப்ப 3x ஆக 3 2 6 என்று வரும். மறை 2 எக்ஸால பெருக்கினா மறை 2x, மறைய மறையால பெருக்கினா நேர் ஓ 2 2 சமன் 12 என்று வரும். இப்போ இனத்தை இனத்தோட சேர்க்கணும். அப்போ 3xல இருந்து 2x போனா எக்ஸ் என்று வரும். சக 6 சக 2 சக 8 சமன் 12. அப்ப 8 கூட்டுப்படுது, அங்கால போனா கழிப்படும். அப்ப 12லிருந்து 8 போனா எக்ஸின் பெருமானம் 4 என்று கிடைக்கும். எக்ஸின் பெருமானம் 4 என்று கிடைக்கும். சரிதானே? இது ஒரு மெத்தட். மெத்தட் 2 எப்படி என்று சொன்னா உள்ளுக்கு வார எளிய அடைப்பை சுருக்க வேண்டும். அப்ப 5 அடைப்பு மூணால் அடைப்பை நீக்குவோம். 3x ஆக 3 2 6, மறை 2 எக்ஸால பெருக்கினா மறை 2 எக்ஸ், மறைய மறையால பெருக்கினா நேர், ஓ 2 2 சமன் 60 என்று வரும். அப்போ உள்ளுக்கு வாரத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? சுருக்க வேண்டும். 3x 2x போனால் எக்ஸ் என்று வரும். சக 6 சக 2 சக 8 சமன் 60. அடுத்தது கட்டாயம் அடைப்பை நீக்கத்தான் வேண்டும். அப்போ 5 எக்ஸுக்கும் சொந்தம் 8க்கும் சொந்தம். அப்போ 5 எக்ஸ் ஆக ஐ 8 40 சமன் 60. 40 கூட்டுப்பட்டு அங்கே போனால் கழிப்படும். அப்போ 60லேருந்து 40 போனால் 20. அப்போ 5 எக்ஸ் சமன் 20 ஒரு எக்ஸின் பெருமானம் 4, 5 பெருக்கப்படும், அங்கால போனால் பிரிபடும். ஸோ எக்ஸின் பெருமானம் 4 என்று கிடைக்கும். அப்போ ரெண்டு மெத்தட் உங்களுக்கு விளங்கப்படுத்திருக்கேன், ரெண்டையும் நோட் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த உதாரணத்தை பற்றி பார்ப்போம். ரைட், இப்போ அடுத்த மூன்றாவது உதாரணத்தை பாருங்கடா. இந்த ஃபார்மட்ல கேள்வி வருது. அப்போ தெளிவாக விளங்கணும். நிறைய மாணவர்கள் விடுகின்ற தவறு என்னன்னு சொன்னா, இந்த 6ஐயும் 2ஐயும் கூட்டி 8ன்னு போட்டுக்கொள்வார்கள். இதை கூட்ட முடியுமா? கூட்ட முடியாது. காரணம் என்னன்னு சொன்னா, நீங்க பொட்மாஸ் படிச்சிருக்கீங்க ஃபர்ஸ்ட் டைம்ல, அடக்கம் இல்லா பிள்ளைகளை பெற்றோர் கூட கழிப்பர். அதன் அடிப்படையில் ரெண்டுக்கும் சங்கிலி அடைப்புக்கும் இடையில எப்போதும் தர அடையாளம் இருக்கும். அப்ப முதல்ல எதை செய்ய வேண்டும்? பெருக்கல். அதன் அடிப்படையில தான் இந்த 6ஐயும் 2ஐயும் கூட்ட முடியாது என்கிற விடயத்தை நீங்க விளங்கிக் கொள்ளணும். இப்ப என்ன விடயம் என்று சொன்னாலும், இந்த 6 என்கிறது தனி ஒரு உறுப்பாக இருக்கா இல்லையா? 6 என்கிறது தனி ஓர் உறுப்பாக இருக்கனே. அப்ப 6 நாம ஃபர்ஸ்ட்டுக்கு இல்லாம செய்யலாம். காரணம் தனி ஓர் உறுப்பாக இருக்கு, சரிதானே? அப்ப 6 கூட்டுப்படு, முன்னுக்கு தான் பார்க்கிறேன், எந்த குறியீடும் இல்லைன்னு சொன்னா கூட்டுப்படுது. சமனுக்கு அங்கால போனா கழிப்படும். அப்ப 2 சங்கிலி அடைப்பு எக்ஸ் பிளஸ் 3 எக்ஸ் பிளஸ் 2 சமன் 58லேருந்து 6 போனா 52 என்று வரும். அதன் பிறகு நீங்க இந்த படிமுறையிலிருந்து அடைப்பை நீக்கியும் செய்யலாம், அடைப்பை நீக்காமலும் செய்ய முடியும். ஸோ நான் அடைப்பை நீக்காம செய்ய போறேன். அப்ப 2 பெருக்குப்படுது, அங்கால போனா பிரிபடும். அப்ப எக்ஸாக 3 எக்ஸ் பிளஸ் 2 சமன் பிரித்தீங்க என்று சொன்னா 2 பெருக்குப்படுது, அங்கால போனா பிரிபடும், பிரித்த 26 வரும். அப்ப இதுக்கு பிறகு கட்டாயம் அடைப்பை நீக்கத்தான் வேண்டும். காரணம் எக்ஸ் பிளஸ் 3 இங்கே தர அடையாளம் இருக்கும், அந்த எக்ஸ் அப்படியே வைத்து சக 3ஆல் அடைப்பை நீக்க வேண்டும். சக 3x சக 6 சமன் 26.
இனத்தை இனத்தோட சேர்க்கணும். எக்ஸ் ஆக 3x 4x ஆக 6 சமன் 26, 6 கூட்டுப்படுது, அங்கே போனால் கழிப்படும், அப்போ 20 என்று வரும். 4x சமன் 20 ஒரு எக்ஸின் பெருமானம் 5 என்று கிடைக்கும். அப்ப இந்த மெத்தடூடாக செய்வது உங்களுக்கு இலகுவாக இருக்கும். இறுதி ஓர் உதாரணத்தை பற்றி பார்ப்போம். அப்ப இரட்டை அடைப்புகள் சம்பந்தமான ஒரு இறுதி உதாரணம் தான் பிள்ளைகள் இந்த ஃபார்மேட்டில் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 7xையும் 5ஐயும் கூட்ட முடியாது. அப்ப 7xங்கிறது தனியாக இருக்கு, அதை சமனுக்கு அங்கால போய் கழிக்கவும் முடியாது. காரணம் இது ஒரு தெரியா கணியத்தில் காணப்படுகின்றது. பெருமானம் என்று சொன்னா இதுக்கு முதல் செய்தது போன்று செய்து கொள்ள முடியும். அப்ப இதுக்கு எல்லோருக்கும் ஒரே ஒரு மெத்தட் என்னன்னு சொன்னா உள்ளுக்கு இருந்து அடைப்பை நீக்கிட்டு வரணும். அப்ப சங்கிலி அடைப்பு 4, மறை என்று சொன்னா மறை 1. அப்ப மறைய எக்ஸால பெருக்கினா மறை எக்ஸ், மறைய நேரால பெருக்கினா மறை 1 சமன் 17 என்று வரும். அப்ப 7x plus 5 அப்படியே இருக்க 4லிருந்து 1 போனா 3 சய எக்ஸ் சமன் 17 என்று வரும். அதன் பிறகு பாருங்க 7x அப்படியே இருக்க பிளஸ் 5ஆல அடைப்பை நீக்கணும். 5 3ஆல பெருக்கினா 15, பிளஸ் மைனஸால பெருக்கினா மாறை, 5 எக்ஸால பெருக்கினா 5x சமன் 17 என்று வரும். இப்ப இனத்தை இனத்தோட சேர்க்கும் போது 7xலிருந்து 5xை கழித்தா 2x plus 15 சமன் 17 என்று வரும். 15 கூட்டுப்படுது, அங்கே போனால் கழிப்படும் 2 வரும். 2x சமன் 2 எக்ஸின் பெருமானம் 1 என்று கிடைக்கும். அப்போ இந்த அமைப்புல தான் இந்த கேள்வியை செய்து கொள்ள முடியும், வேறு எந்த மெத்தட் ஊடாகவும் செய்து கொள்ள முடியாது. ஸோ திருப்பியும் விளங்காட்டி இந்த காணொலியை திருப்பி ரிப்பீட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு இது புரியக்கூடியதாக இருக்கும். அடுத்த ஒரு சிறிய தலைப்பை பற்றி பார்ப்போம். இப்ப தலைப்பை பாருங்கடா, பின்னங்களை கொண்ட எளிய சமன்பாடுகளை தீர்த்து. ஒரு பின்னம் என்று சொன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பகுதி எண் ஒன்று இருக்கும், ஒரு தொகுதி எண் ஒன்று இருக்கும். அப்ப பகுதி எண்ணையும் தொகுதி எண்ணையும் கொண்டவை தான் பின்னம் என்று அழைக்கப்படும். அந்த பின்ன வடிவத்தில் ஒரு தெரியா கணியம் இடம்பெறும் போது அந்த தெரியா கணியத்தை எவ்வாறு கண்டுபிடிப்பது என்பதை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட்டுக்கு பாருங்க, இந்த கேள்வியில 2 கழிப்படுது, அங்கால போய் கூட்டலாக ஒருபோது மாற்ற முடியாது. அது எப்போது செய்யணும் என்றால் இவ்வாறு ஒரு தனி உறுப்பாக கூட்டுப்பட்டா கழிப்பட்டா மட்டும்தான் சமனுக்கு அங்கால அதை முதலாவது செய்து கொள்ள வேண்டும். இது வந்து இந்த 5ங்கிறது எக்ஸுக்கும் சொந்தம் 2க்கும் சொந்தம் என்கிறதால இந்த உறுப்பை தனியே கொண்டு போக முடியாது என்கிறத விளங்கிக் கொள்ளணும். அப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த 5 இல்லாம செய்ய வேண்டும். 5 பிரிபடுது, அங்கால போனா பெருக்கப்படும். அப்ப எக்ஸ்ஐ 2 சமன் ஐ 4 20 என்று வரும்.
அப்ப 2 கழிப்படுது, இப்ப அங்கால போனா கூட்டுப்படும். அப்ப 20 சக 2, அப்ப எக்ஸின் பெருமானம் 22 என்று கிடைக்கும். இதே போன்றுதாண்டா இந்த 8 தனியே அங்களை கொண்டு போக முடியாது. காரணம் இந்த 3 என்கிறது வைக்கும் சொந்தம் 8க்கும் சொந்தம் என்கிறதால தனி ஒரு உறுப்பாக அவரை கொண்டு போக முடியாது. அப்ப 3 பிரிப்படுது, அங்கால போனா பெருக்கப்படும். அப்ப வயசாக 8 சமன் ஐ 3 15 என்று வரும். அப்ப 8 கூட்டுப்படுது, அங்கால போனா கழிப்படும். அப்ப வை சமன் 7 என்று கிடைக்கும். வை சமன் 7 என்று கிடைக்கும். அப்ப இதே போன்றுதான் இந்த மூன்றாவதை பார்த்தா இப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு 3 பிரிப்படுது, அங்கால போய் பெருக்கலாக மாற்ற முடியாது. ஏன் என்று சொன்னா இப்போ ஒன்றுங்கிறது தனி ஒரு உறுப்பாக இருக்கு. அப்ப கூட்டுப்பட்ட அங்கால போனா கழிப்படும். அப்ப 2 ஏயின் கீழ் 3 சமன் 6 என்று வரும். 3 பிரிப்படுது, அங்கால போனா பெருக்கப்படும். அப்ப 2 ஏ சமன் 3 6 18 என்று வரும். 2 ஏ 18 ஒரு ஏயின் பெருமானம் 9 என்று கிடைக்கும். அதே போன்றுதான் நாலாவதும் 3 கழிப்படுது, அங்கால போனா கூட்டுப்படும். 5 பிங்கில் 2 சமன் 3 2 5, 3 2 5 கழிப்படுது, அங்கால போனா கூட்டுப்படும். 2ஓட 3 கூட்டும் போது 5, 2 பிரிப்படுது, அங்கால போனா பெருக்கப்படும். ஐ 2 10 என்று வரும். அப்ப 5க்கும் பிக்கும் இடையில எப்போதும் தர அடையாளம் இருக்குமே. 5 பெருக்கப்பட்டா அங்கால போனா பிரிப்படும். 10 5ஆல் பிரிக்கும் போது பியின் பெருமானம் 2 என்று கிடைக்கும். மேலும் சில பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். இப்ப ஐந்தாவது உதாரணத்தை பாருங்கடா. இது ஒரு பின்னம், இது ஒரு பின்னம். இந்த ரெண்டு பின்னத்துல பகுதி என்னும் சமன் இல்லை. அப்ப 2க்கும் 4க்கும் என்ன போமாசி 8 என்று வரும். அப்ப 8 என்று சொன்னா இவர் எதால பெருக்கணும்? 4ஆல, மேலையும் 4ஆல. இவரை 2ஆல பெருக்கணும், மேலையும் 2ஆல பெருக்கணும். அப்ப 8 12 எக்ஸ் ஆக 8 2 எக்ஸ் சமன் 7 என்று வரும். இப்ப 2 பகுதி என்னும் சமன். அப்ப ஒரு 8 போட்டு 12 எக்ஸும் 2 எக்ஸும் 14 எக்ஸ் சமன் 7. அப்ப 8 பிரிபடுது, அங்கே போனா பெருக்கப்படும். அப்ப 7 8ஆல பெருக்கும் போது 56 என்று வரும். 8 7 56. நமக்கு தேவை ஒரு எக்ஸின் பெருமானம். 14 பெருக்கப்படுது, இங்கால போனா பிரிபடும். 56 14ஆல பிரிக்கும் போது எக்ஸின் பெருமானம் 4 என்று கிடைக்கும். இதே போன்று இவரை பாருங்கோ, இது அடைப்பை நீக்க முடியாது. காரணம் இது உள்ளுக்கு பின்ன வடிவத்தில் வந்தா நீங்க அடைப்பை நீக்காம, அடைப்பை நீக்கியும் செய்யலாம், நீங்க அடைப்பை நீக்கி கொள்ளாம அங்கால தனி இந்த அடைப்புக்கு பாருங்க, அங்கால தனி ஒரு பெருமானம் கூட்டல் கழித்தல் வருதா? இல்லை. அப்படி கூட்டல் கழித்தல் வந்தால் அதை முதல் இல்லாமல் செய்யணும். இது வந்து அடைப்புக்குள்ள இருக்கிற தலைவர் அங்கால கொண்டு போக முடியாது. அடைப்புக்கு வெளியே இருந்தால் தான் அதை ஃபர்ஸ்ட்டுக்கு செய்யணும். ஸோ இந்த அடைப்புக்கு வெளியே ஒன்றும் இல்லை. அப்போ 4 பெருக்குப்படுது, அங்கால போனால் பிரிப்படும். அப்போ 3x single 2 சய 1 சமன் பிரித்தா 12 4ஆல் பிரித்தா 3 என்று வரும். 1 கழிப்படுது, அங்கால போனால் கூட்டுப்படும். 3x single 2 சமன் 4. 2 பிரிப்படுது, அங்கால போனால் பெருக்கப்படும். 4 2 8. 3 பெருக்குப்படுது, அங்கால போனால் பிரிப்படும். அப்போ 8 3 ரெண்டு வரும். இதை நீங்கள் ஒரு முறைமை இல்லா பின்னம் வருது, ஒரு கலப்பு எண்ணுக்கு நீங்கள் மாற்றியும் கொடுக்கலாம், விரும்பினா தசத்திலையும் கொடுக்க முடியும். அதே போன்று கடைசி உதாரணம் 2க்கும் 3க்கும் பகுதியின் சமன் இல்லை, போமாசி 6 என்று வரும். அப்போ 2 6ஆக மாற்றணும்னா 3ஆல பெருக்கணும். இது ஒரு கோவைங்கிறதால பிரக்கெட் பண்ணி அந்த 3 மேலுக்கும் பெருக்க வேண்டும். அதை 3 முன்னுக்கு போடுறேன். அப்போ இவர் 6 வரணுமெண்டா 2ஆல பெருக்கணும். ஸோ மேலுக்கும் 2ஆல பெருக்கணும். இதுவும் ஒரு கோவை x + 1, அந்த மேலுக்கும் 2ஆல பெருக்கணுங்கிறதால மேலுக்கு போட்டுக்கொள்கிறேன். அப்போ 3 2 6, இதுவும் 3 2 6. அப்போ 2 பகுதி என்னும் 6 என்பதனால ஒரு 6 போட்டு விட்டு பெரிய கோட்டை போட்டுக்கொள்கிறேன். தெளிவாக பார்க்கணும். 2 பகுதி என்னும் சமனுங்கிறதால நான் ஒரு 6 போட்டுக்கொள்கிறேன். இப்போ 3ஆல் அடைப்பை நீக்கினா 3x ஆக 3 9, மறை 2 எக்ஸால பெருக்கினா மறை 2 எக்ஸ் என்று வரும். மறை 2 ப்ளஸ் 1ஆல பெருக்கினா மறை 2 சமன் 2 என்று கிடைக்கும். இப்போ இனத்தை இனத்தோட சேர்க்கணும். 3xலேருந்து 2x போனதுனே ஒரு எக்ஸ் ப்ளஸ் 9லேருந்து மறை 2 போனால் ப்ளஸ் 7, கீழுக்கு 6 சமன் 2. இப்போ 7 தனி அங்களை கொண்டு போக முடியாது. காரணம் இந்த 6 எக்ஸுக்கும் சொந்தம் 7க்கும் சொந்தம். 6 பிரிப்படுது, அங்கே போனால் பெருக்கப்படும். அப்போ எக்ஸாக 7 சமன் 6 2 12, 7 கூட்டுப்படு, அங்கே போனால் கழிப்படும். 12லிருந்து 7 போனால் எக்ஸின் பெருமானம் 5 என்று கிடைக்கும். அப்போ இவ்வாறு தான் இந்த சமன்பாடு பகுதியின் சமன் இல்லாத ஒரு பின்னத்தில் வரக்கூடிய சமன்பாடுகளை தீர்த்து எக்ஸின் பெருமானத்தை காண வேண்டும். இவ்வளவுதான் இன்றைய நாள் வகுப்பிற்கான பாட விடயங்களாக காணப்படுகின்றது. இங்கு சொல்லப்பட்ட அனைத்து விடயத்தையும் உங்களோட கொப்பில பிரதி செய்து கொள்ளுங்க. இது சம்பந்தமான வேக் சீட்டும் குழுமத்தினூடாக வழங்கப்படும். அந்த வேக் சீட்டையும் அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கிடையில் செய்து அனுப்பி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, மற்றொரு வகுப்பில் முக்கியமான ஒரு பாடம்தான் ஒருங்கமை சமன்பாடு. அந்த ஒருங்கமை சமன்பாடு என்ற அழகை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.